வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. எல்லாரும் இட்லி சாப்பிட்றீங்கோ, தோசை சாப்பிட்றீங்கோ, உங்களுக்கெல்லாம் சுகர் வருது. அதனால தான் உங்களை இட்லி தோசை சாப்பிட விடாமல் பண்ண போகிறேன். இனிமேல் நீங்கள் சப்பாத்தி சாப்பிடுங்கோ, ரொட்டி சாப்பிடுங்கோ, இது சுகர் ஃப்ரீ மட்டும் இல்லை, டாக்ஸ் ஃப்ரீ கூட. Yes, tax free products available in India. என்னன்னே தெரியலைங்க, காரத்துக்கு 12%, ஸ்வீட்டுக்கு 5% ஏற்கனவே இருந்துச்சு. நாங்கள் அன்னைக்கெல்லாம் சொன்னோம், சவுத் இந்தியாவில் காரம் சாப்பிட்றதுனால தான் 12% போட்டிருக்கீங்களா, நார்த் இந்தியாவில் ஸ்வீட் சாப்பிட்றதுனால தான் அது 5%ஆ அப்படின்னு கேட்டப்ப நீங்கள் பதில் சொன்னது, ஏன் நீங்கள் ஜிலேபி சாப்பிட்றது இல்லையா? ஆமாம், கரெக்டு தான், நம்ம ஊர்லேயும் ஸ்வீட் இருக்குது, நம்மளும் சாப்பிட்றோம். அந்த க்ரீம் பண்ணுக்கு தான் 18%. அது வேறு டிபார்ட்மெண்ட், அது தனி. இப்போ அந்த க்ரீம் பண்ணுக்கு ஏதாவது டேக்ஸை குறைச்சிருக்கிறீங்களா மேடம்? ஏன்னா அது ஸ்வீட்லேயும் வரும், ரொட்டிலையும் வரும், அதான் கேட்டேன். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச அந்த மகாகாவியோட பாட்டில் வருமில்ல, ஏதோ கோதுமைன்னெல்லாம் சொல்லி அதனால டேக்ஸ் ஃப்ரீ பண்ணிட்டீங்களோ? அது ஏதோ கோதுமை பண்டம் அப்படின்னு ஏதோ வருங்க, அது ஏதோ தெரில, எனக்கு தேவையில்ல. சிந்து நதி மிசை நிலவினிலே அந்த பாட்டில் தான் வரும்னு நினைக்கிறேன். எப்பா எப்படிங்க மேடம் எங்கள் மேடம் திடீர்னு உங்களுக்கு இப்படி ஒரு கருணை? யாரோ நரேந்திர தாமோதரதாஸ்ன்னு நினைக்கிறேங்க, அவரை தான் இவ்வளவு நாள் கொள்ள டாக்ஸை போட்டு எங்களையெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் கருணை கடலே நிம்மி மாதா பா டாக்ஸை குறைச்சிட்டீங்கோ. அதுவும் ஐபிஎல் டிக்கெட்டுக்கு 40% போட்டிங்களே. I appreciate it, I appreciate it. அதாவது கொழுப்பெடுத்து அந்த மேட்சை பார்த்தே ஆகணும்னு போகிற எங்ககிட்ட டாக்ஸ் வாங்கலாம், தப்பில்லை. ஆனால் பிசிசிக்கு ஐடியே கிடையாதாமா மேடம்? கொழுப்பெடுத்து அந்த விஷயத்தை நடத்துகிறவங்கிட்ட டேக்ஸ் வாங்க மாட்டேங்கிறீங்க மேடம், ஆனால் அதை பார்க்க போகிறவங்கிட்ட டேக்ஸ் வாங்குறீங்க. 5%, 5%, 5%. இட்லி தோசைக்கு 5%. அதை சாப்பிட்டீங்கன்னா டேக்ஸ் மட்டுமில்லை, சுகரும் சேர்ந்து வரும். உங்களுடைய சர்க்கரை வியாதியை கம்மி பண்ணுவதற்காகத்தான் நாங்கள் கோதுமையை கொடுத்துருக்கோம், அதுவும் டேக்ஸ் ஃப்ரீயா. ஐயோ மேடம், இதுவே இனிப்பான செய்தி, இதுலேயே எங்களுக்கு சுகர் ஏறி போயிடுமே. எவ்வளவு நல்லவங்க நீங்க அப்படின்னு நாங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா? சொல்லிடுறேன் மேடம், கண்டிப்பாக சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப நல்லவங்க மேடம். அப்புறம் மேடம், ரொம்ப முக்கியமான சர்வீஸ் ஒன்று இருக்குது மேடம். இந்த எம்எல்ஏ சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் இருக்குல்லங்க, அதுக்கு ஒரு 12% போடுங்களேன். ஏகப்பட்ட பணம் கைமாறிக்கிட்டு இருக்குது மேடம். டேக்ஸை போட்டிங்கன்னா கொள்ள லாபம். அது சரி, நீங்கள் எப்போ உங்களுக்கான ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் டேக்ஸ் போட்டிருக்கிறீங்க? பூஜை பொருட்களுக்கு டேக்ஸ் இல்லை, அப்படித்தானே மேடம்? மேடம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மேடம் ரொம்ப லக்ஸூரியஸான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சாதி தான் மேடம். அதுக்கு ஒரு டேக்ஸை போட்டு விடுங்க மேடம், அதுக்கு ஒரு 40% போடுங்க மேடம். சாதி எவனாவது பார்த்தா 40% GST கட்டணும்னு சொல்லுங்க மேடம். ஏன்னா எல்லாரும் அதை ப்ரெஸ்டீஜியஸாக தூக்கி சுற்றுறாங்க மேடம். அது எவனாலையும் நிறுத்தவே முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு 40% GST வந்துக்கிட்டே இருக்கும் மேடம். அட இந்த காரு பைக்கு இதெல்லாம் உங்கள் கணக்குப்படி வாங்கினா மட்டும்தான் மேடம் GST வரும். இந்த சாதியெல்லாம் பை பர்த்தில் இருந்தே அவன் GST கட்டலாம்ல. ஒரே சாதிக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டா டேக்ஸ் கன்ஃபார்ம் மேடம். ஒருவேளை சாதி மாற்றி கல்யாணம் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பர்த்துக்கும் டேக்ஸை போடுங்க, டெத்துக்கு டேக்ஸை போடுங்க. சேம் சாதி பர்த் டேக்ஸு, சாதி கலப்பு டெத்து டேக்ஸு. மேடம் இதில் எல்லாம் என்ன அமௌண்ட் கிடைக்கும் தெரியுமா? நீங்கள் போய் போய் சாப்பாட்டுக்கு டேக்ஸ் போட்டிருக்கீங்க, அதுவும் இட்லி தோசைக்கு டேக்ஸை போட்டு வச்சுருக்கீங்க. சாதிக்கெல்லாம் டேக்ஸை போட்டால் எம்புட்டு குமியும் தெரியுமா? ஆனால் எங்கள் தமிழ்நாட்டிலேயே ஆதவர்கள் வந்துட்டாங்க தெரியுமா? அது போக ஆளாளுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. திருநெல்வேலியிலே, தூத்துக்குடியிலே, ஏ மதுரையில் நாங்கள் தான்ல, அடி ஆத்தி நாங்களாம் கார குடிக்காரங்க, எங்களையும் சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்தாண்ட வாங்க, ஏனுங்க முடியும், எங்களை பார்த்தா அப்சாப்பியாக இருக்குதா, எங்களையும் சேர்த்துக்கிடுங்க மேடம். 40% GST அள்ளும் பிச்சுக்கும். ஏன்னா இங்கே எல்லாத்துக்கும் லக்ஸூரியஸ் தான் மேடம் வேணும், அதுலேருந்து கிடைக்கிற அந்த பெருமை தான் தேவைப்படுது. இதை ரெண்டையும் கொடுக்கறது இந்தியாக்குள்ள சாதி மட்டும்தான் மேடம். எங்கள் ஊர் வக்கீல் பிள்ளைங்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கள் அவரு கோவப்பட்டா ஊர் மட்டும்தான் நடுங்கும், நாம் கோவப்பட்டோன்னா இந்த உலகமே நடுகு அப்படின்னு. அது இன்னும் தெரியணும்னா அந்த மேல்பாதி கோவிலில் போய் பாருங்க மேடம். சாமியை மொத்தமாக பூட்டு போட்டு பூட்டே நீ உள்ளே போகக்கூடாது அப்படின்னு அக்கா தான் சொன்னாங்க. அதுவும் அந்த சர்டிஃபிகேட்டை கிழிச்சு அப்படியே தூக்கி மூஞ்சிலே வேஸ்ட்டாங்க மேடம். 40% டேக்ஸை அக்கா கிட்ட கேளுங்க, அக்கா சந்தோஷமா கொடுப்பாங்க. கொடுக்க முடியாதுன்னு போராட்டமெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் பெருமை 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 மிக்க அடையாளம். எங்க காட்டாம பாதம் பட்டா அப்படின்னு பாட்டை கூட நாங்க போடுவோம் மேடம். அதுக்கு ஒரு டாக்ஸை போடுங்க. கண்ணு பட போகுதையா மாட்டு வண்டி போறவரே, அதுக்கு ஒரு டாக்ஸை போடுங்க. போற்றி பாடடி பொண்ணே, அதுக்கு ஒரு டாக்ஸை போடுங்க. அக்னி சட்டியில் பிறந்தவனானா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கா, அதுக்கு ஒரு டாக்ஸை போடுங்க. சாதிக்கு ஒரு பாட்டு, சாதிக்கு ஒரு மெட்டு, சாதிக்கு ஒரு டாக்ஸ். வேணாம், எல்லாம் ஒரே டாக்ஸ் 40% போட்டுருங்க. ஏங்க அள்ளுங்க கலெக்ஷனு, நம்ப மாட்டேங்கிறீங்க நீங்கள். ஏங்க இதுதான் லக்ஸூரியஸான விஷயம். நாங்கள் பாருங்க பறை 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 பறைன்னு பாடிக்கிட்டு இருக்கிறோம். என்னத்த பண்ணுறது? எங்கள் பாட்டெல்லாம் ஜோக பாட்டாக தான் மேடம் இருக்குது, எதுவும் வீரப்பாட்டா இல்லை. வேணா கேளுங்களேன்
புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்தே அடி.
மேடம். இது மட்டும் இல்லைங்க மேடம், மலையில தான் தீ பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா.
இது மட்டும் இல்லைங்க மேடம், கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. டாக்ஸ் கட்ட முடியாம தான் பாடுறோம். எங்களோடதெல்லாம் சத்தமாக இருக்கும், ஆனால் வீரம் இருக்காது மேடம். ஆனால் பாருங்க, போற்றி பாடடி பொண்ணே, ஸ்லோவாக போனாலும் அதில் வீரம் இருக்குது மேடம். கண்ணு பட போகுதையா போகுதையா போகு, எங்க நாட்டாம பாதம் பட்டா. பார்த்தீங்களா மேடம், இதுக்கெல்லாம் 40% போடுங்க மேடம், எங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ பண்ணுங்க. அவ்வளோதான் மேடம், இந்தியாவில் பிறந்துட்டோம், சாதியோடு தான் பிறக்கிறோம், சாதியோடு தான் சாகணும்னு முடிவே ஆயிடுச்சு. அதுக்கு டேக்ஸை போட வேண்டியதானே? அதில் எது லக்ஸூரியஸோ அதுக்கு டேக்ஸை போட வேண்டியதானே? போடுங்க மேடம், இதை பற்றியெல்லாம் பேசுங்க, நாங்களும் பேசுகிறோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.